அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு கூடிய புதனுடைய திசையில சூப்பரா கவிதை எழுதுவீங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களை கவிதை எழுத சொன்னா அடாடாடாடா. மூன்று பத்து கூடிய இந்த சுக்கிரன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த சுக்கிரனோட திசை தான் இவர்கள் வாழ்க்கையில வேலை கிடைச்ச பீரியட். சாதாரண ஆளா சும்மா விளையாட்டுக்கு ஆரம்பிச்ச கடை அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தொட்டால் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும். நான்கு ஒன்பது கூடிய செவ்வாய் தசை வருது பார்த்தீங்களா, இதை மாதிரி ஒரு மோசமான திசை சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு எதுவுமே கிடையாது. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இந்த குரு திசை தருகின்ற பலன்கள் இருக்கு பாருங்க, பெரிய ப்ராப்ளமே அதான். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு யோகங்களை தருபவரும் இந்த குரு தான். ஆனா பணத்தை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க, அந்த பணத்தை யாராவது பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஆறு ஏழு கூடிய சனி இருக்கு பாருங்க, இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை மோசமான திசை. இந்த பீரியட்ல என்ன நடக்கும்னா இவர்களுக்கு வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் சனி உச்சமாயிட்டார்னா உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானுங்கள் ராம்ஜி. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சார் லக்னமா ராசியாங்கிறத தெளிவாக சொல்லுங்கள் சார். ரெண்டும் ஒன்று தான். லக்னம்னு பார்த்தா லக்னம், பூவை பூன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம், நீங்கள் சொன்ன மாதிரியும் சொல்லலாம். அந்த மாதிரி ராசின்னு சொல்லலாம். ராசிங்கிறது ஒரு மாதிரி கால்குலேஷன், லக்னம்ங்கிறது ஒரு மாதிரி கால்குலேஷன். நம்ம பொதுவாக போகலாம். லக்னம்ங்கிறது எதுக்காக வருது அப்படின்னா தசாபுக்தி அந்தரம்னு பார்க்கும்போது லக்னம், மேஜர் மேஜர் ஸ்கோப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, இப்போ லைஃப் டைம் ஜாதகம்னு சொல்கிறோம்ல, இப்போது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுக்கிறோம், அதனால ஏதாவது ஒரு அஞ்சு காசு பிரயோஜனம் இருக்கா? இல்லை, கிடையாது. அது லேட்டண்ட்டாக இப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு உங்கள் லிவர் எப்படி இருக்கும், ஒரு நாலு வருஷம் கழிச்சு உங்கள் கிட்னி எப்படி இருக்குங்கிறத அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் சொல்லுது இல்லையா? இன்னைக்கு நாள் எனக்கு இப்போ ஜுரமாக இருக்குது, பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன், அது வேறு, மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வேறு. அந்த மாதிரி இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பற்றி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ அப்போது இந்தந்த பீரியடில் இது இதுதான் ஒரு மனிதனுக்கு நடக்கும்னா அது இதுதான் நடக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். ஆறு மணிக்கு சூரியன் உதிக்கும்னா ஆறு மணிக்கு தான் உதிக்கும். You cannot prepone or you cannot postpone. அந்த மாதிரி தான் இந்த நேச்சர் சில ஒரு சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்கு. அந்த சிஸ்டம் படி தான் நீங்கள் இருப்பீங்க. சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய புதனுடைய திசையில் சூப்பராக கவிதை எழுதுவீங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களை கவிதை எழுத சொன்னால் அடாடாடாடா. பெரும்பாலும் இந்த புதனுடைய திசையில தான் நிறைய அவார்டு, கவிதை போட்டி இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க. சிம்ம லக்னத்துக்காரர்கள் எப்பவுமே எல்லாரை பற்றியும் கவலைப்படுற ஒரு ஆளாக இருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்காரர் ஒரு ஒரு கோயில் கட்டணும், ஒரு மண்டபம் கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், எல்லாரும் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கணும், அப்படி ஒரு அமைப்பை என் மக்களுக்கு நான் உருவாக்கி தருவேன். இவர்கள் தன்னைத்தானே ஒரு ராஜாவாக நினைத்துக் கொள்வார்கள். இது அவங்களோட சுபாவம், சிம்ம லக்னத்துக்காரர்களுடைய சுபாவம். பெரும்பாலும் எஸ்ஸில் ஆரம்பிக்கிற ஏழு ஆரம்பிக்கிற பெண்களை இவர்கள் விரும்புகிறார்கள். என்ன சார் திடீர்னு நடுவில் உருட்டி விட்டீங்க? இது சும்மா சொல்கிறேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நடுவில் நடுவில் அப்பப்போ ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டால் தானே சமையல். அந்த மாதிரி நடு நடுவில் இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்போ சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வேறு என்னென்ன நடக்கும்? பெரும்பாலும் லவ் மேரேஜ்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான், இதுதான் நடக்கும். அப்போ ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடைய பீரியடில் நல்லா லவ் பண்ணுவீங்க, நல்லா பேசுவீங்க, சூப்பராக பேசுவீங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணம். சரி, இவங்க இந்த பீரியடில் தான் பெரும்பாலும் வீட்டை எதிர்த்து லவ் பண்ணி வீட்டை விட்டு எதிர்த்து வந்தவங்க, சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்தவங்களாம் கூட இந்த பீரியட் தான். இந்த புதனுடைய பீரியடில் அது இருக்கும் சார், நைன்டீன் நைன்டி ஃபைவ் இருக்கும். அந்த பீரியடில் இவளை என்னுடைய இடது தொடையில் வச்சுட்டு அப்படியே அந்த குதிரை மேலே ஏறி அந்த அந்த மாதிரிலாம் இந்த இந்த வீர சரித்திர கதைகள்லாம் நம்ம மாமா சொல்லி சித்தப்பா சொல்லி கேட்டிருப்போம். அந்த மாதிரிலாம் அவர் ஒன்றும் தூக்கிட்டு போகலைங்க, நானே தாங்க வந்துட்டேன், சும்மா சொல்லிட்டு அலைகிறாருங்க அப்படிங்கிற மாதிரி தேசிங்கராஜா கதைலாம் உங்கள் கதை தான். என்ன அங்கே பார்த்தா ஒரு சீனுமே இருக்காது. அப்போ இவ்வளோ நேரம் பூட்டின வீட்டில் தான் சவுண்டை கொடுத்துட்டு இருந்தியா, அவங்களா தான் வந்துட்டாங்களா, அப்படி சொல்லக்கூடாதுப்பா. ஸோ நான் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணேன்னா அது அப்படி ஒரு கெத்தாக சொல்லிப்பாங்க. ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடைய பீரியடில் இவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். அது புரட்சிகரமான திருமணம் நடக்கும். ஏன்னா ஆறு ஏழு கூடிய சனி பாதகாதிபதி இவங்களுக்கு வந்து ப்ராப்ளங்கிறதுனால சனி பகவானுக்கு புரட்சி திருமணம் பிடிக்குங்கிறதுனால இதெல்லாம் நடக்கும். இந்த புதன் திசையில் இவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். பெரும்பாலும் சிம்ம லக்னத்துக்காரர்களோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை வேலையில் இருக்கிறவராக இருப்பார். குவார்ட்டர்ஸில் வளர்ந்த பசங்களாக இருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹெச்இசி குவார்ட்டர்ஸில் இருந்தோம், தெர்மல் குவார்ட்டர்ஸில் இருந்தேன், எனக்கு பக்கத்து வீட்டில் வந்து இது மாதிரி இவருடைய பையன் இருந்தான், அவர் வந்து ரெவென்யூ ஆஃபீஸரோட பையன் இருக்கான், இது ஆர்டிஓவோட பையன் இவன், இப்போ நாங்கள்லாம் அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் குவார்ட்டர்ஸில் வளர்ந்த பசங்களாக இருப்பாங்க. அரசு பள்ளியில் படித்தவங்க அந்த மாதிரியான டீமாக இருப்பாங்க. கவிதை போட்டியில் இவங்களை அடிச்சுக்க முடியாது, பேச்சில் இவங்களை அடிச்சுக்க முடியாது, ஓவியத்தில் இவங்களை அடிச்சுக்க முடியாது. ஏன்னா புதனே ரெண்டு கூடியவனாகவும் புதனே பதினொன்று கூடியவனாகவும் இருக்கிறார். மருத்துவத்தில் இவங்களை அடிச்சுக்க முடியாது. சிம்ம லக்னத்துக்காரங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது ரெண்டு புதன்னா ஜோதிடம், புதன்னா கலைகள், புதன்னா பேச்சு, புதன்னா சாமர்த்தியம், எல்லாம் புதன் திசை ஃபுல்லாக ஜாலியாக அடுத்தடுத்த போஸ்டிங், அடுத்தடுத்த லெவலில் அடுத்தடுத்த லெவல் எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் இவர் தான் வேதகன்னு பேர். அதாவது இந்த இந்த பீரியடில் தான் இவர்கள் வீட்டினுடைய ஒரு அனுகிரகத்தை மிஸ் பண்ணுற பீரியட். பெரிய சொத்துக்காரனாக இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் இந்த பீரியட் தான். மூன்று பத்துக்குடைய அந்த சுக்கிரன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த சுக்கிரனோட திசை தான் இவர்கள் வாழ்க்கையில் வேலை கிடைச்ச பீரியட். இவங்களுக்கு வேலை பெரும்பாலும் சிம்ம லக்னத்துக்காரங்க பாருங்கள், ஐடியில் தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் அவனுக்கு வந்து இதாக இருக்கார். அந்த சுக்கிர திசையில் இவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த சுக்கிர திசையில் வேலை கிடைச்சிருக்கும். அது பெரும்பாலும் இவர்கள் வாழ்க்கை தடம் மாறிவிடும். எப்படி தடம் மாறிவிடும்னா, இவர்கள் ஒரு சட்டன் லைஃப் வரைக்கும் கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. சட்டன் லைஃபுக்கு அப்புறம் இவங்களுக்கு கீழே எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. இவங்களே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சா அந்த கம்பெனியில் மற்றவங்க வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு பெரிய முதலாளி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி. ஸோ தேங்காய் கடை தேனப்பனா இருந்தேன், இப்போ நான் வந்து அடுத்த லெவல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாதாரண ஆளாக சும்மா விளையாட்டுக்கு ஆரம்பித்த கடை அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தொட்டால் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும். இது அந்த மூன்று பத்துக்குடைய சுக்கிரனுடைய பீரியட். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இதெல்லாம் இவர்களுடைய அந்த சுக்கிரனோட திசையில் இவங்களை மாதிரி ஜாலியாக இருக்கக்கூடிய ஆள் வேற யாருமே கிடையாது. இவர்கள் அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருப்பாங்க. இவர் ராஜா இல்லையா? ஸோ சிம்ம லக்னம்னா என்ன? ராஜாவினுடைய ஜாதகம். கடக லக்னம்னா ராணியினுடைய ஜா ஒரு அமைப்புன்னு வச்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே அரசர்களுடைய மனநிலை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கடக லக்னத்துக்காரங்களும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் போய் சந்திரனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அவங்க தான் அம்மா. சந்திரன் பார்த்து எல்லாரும் அரவணைச்சு கூட்டு போனால் உண்டு, இல்லைன்னா இந்த உலகம் அழிஞ்சு போயிடும், அவ்வளோதான். கடக லக்னத்துக்காரனுக்கு அட்வைஸ் பண்ணி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அந்த மாதிரி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு அட்வைஸ் பண்ணவும் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. காரணம் என்னவென்றால் இவர்கள் தான் அப்பா. என்ன, இவர்கள் தான் வந்து பிதா. பிதா என்ன எல்லாரையும் அரவணைச்சு அப்பா மாதிரி நடந்துப்பாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ நீ எப்படி மேனேஜ் பண்ண போற, என்ன பண்ண போற, உங்கள் வீட்டில் டெத்துன்னு கேள்விப்பட்டேன், நீ பணம்லாம் வச்சிருக்கியா, இவங்க என்னமோ அப்பா மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் வாங்கிட்டு வந்த அந்த அவங்களோட ஸ்தானம் அப்படி. அப்போ சிம்ம லக்னத்துக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது நிறுத்தி அந்த தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி விட்டால் இவங்க குடும்பத்தில் இயக்கத்தின் குடும்பமே நின்று போயிடும். இவங்க தான் அந்த வீட்டினுடைய பிரதான சக்தியாக இருப்பார்கள். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா மூன்று பத்துக்குடைய சுக்கிரனோட பீரியடில் தான் இவர்கள் வந்து கோயில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடுறவர்களாக இருப்பார்கள். அடுத்தது நான்கு ஒன்பது கூடிய செவ்வாய் தசை வருது பார்த்தீங்களா? இதை மாதிரி ஒரு மோசமான திசை சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு எதுவுமே கிடையாது. இவர்களுக்கு இவங்க ஒரு இடம் கூட உருப்படியாக வாங்க மாட்டாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு நிறைய கார் இருக்கும், ஆனால் ஒரு கார் கூட அவங்க காராக இருக்காது. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு நிறைய லேண்டு வாங்குவாங்க, ஒரு லேண்டு கூட உருப்படியாக வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் விற்றுருவாங்க. காரணம் என்னவென்றால் செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறார். பாதகாதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் அரசு பணிக்கு இவங்களை கூட்டிகிட்டு போவாங்க, ஆனால் அரசு பணி கிடைக்காது. இதே மாதிரி ரன்னிங்லேயே வச்சுருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு உடன் பிறந்தவர்களே எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள். இந்த செவ்வாவோட திசையில தான் இந்த இந்த கூத்தெல்லாம் நடக்கும். செவ்வாய் திசை இவங்க வாழ்க்கையில் இவங்க சந்திக்க முடியாத ஒரு நரகமாக இருக்கும் சிம்ம லக்னத்துக்காரர்கள். காரணம், செவ்வாய் சும்மாவே வழக்க கூட்டு வந்து விடுவான். அவன் பாதகாதிபதியாக இருந்து பண்ணான்னா சுத்தம், கேட்கவே வேண்டாம். இப்போ வர்ற போகிற கேஸெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போடுவான். வர்ற போகிற கேஸெல்லாம் ஏதாவது ஒரு கேஸு அந்த மாதிரி எந்த கேஸ் நடந்தாலும் சரி உங்களை தான் வந்து பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு திருவிழாங்க, நாளைக்கு வந்து பாதுகாப்பு கருதி உங்களுக்கு உங்களையும் உங்களை மானிட்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கே திருவிழான்னா என்ன ஏன்டா வந்து மானிட்டர் பண்ணுறீங்க? அந்த மாதிரி வண்ணாந்துறையில் ஏதாவது காணா போனால் கூட என்கிட்ட தான் வருவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் திசையில் வந்து போலீஸு வழக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதே மாதிரி ஐந்து பத்து கோடி வரை குரு பகவானாக இருக்கும். சிம்ம சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இந்த குரு திசை தருகின்ற பலன்கள் இருக்குது பாருங்க. பெரிய ப்ராப்ளமே அதுதான். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு யோகங்களை தருபவரும் இந்த குரு தான். ஆனால் பணத்தை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க, அந்த பணத்தை யாராவது பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும் இந்த குருவினுடைய புக்தியில். ஏன்னா அவன் ஐந்து கோடினா செயல்படுறான், எட்டு கோடினாவும் செயல்படுவான். அப்போ இந்த குருவினுடைய திசையில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் பணத்தை இழந்த பீரியடெல்லாம் அந்த குரு திசை தான். குரு திசையில் பெரும்பணம் வரும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத பணம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு யானை ஒரு எறும்புக்கு ஒரு கரும்பு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்க்கரை துகளே பெரிய விஷயம், யானைக்கு கரும்பு காடே சின்ன விஷயம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு கோடிங்கிறதே ஒரு சின்ன விஷயம். அந்த பணம் வந்துருக்கும். அந்த ஒரு கோடி எங்கடா அந்த கிட்டனா இருக்காது, எல்லாத்தையுமே இழந்துட்டேன்ருவாங்க. காரணம் என்னன்னா அந்த குரு பகவான் எட்டு கோடியராக செயல்பட்டு போகிறார். ஆறு ஏழு கூடிய சனி இருக்கு பாருங்க. இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை மோசமான திசை. இந்த பீரியட்ல என்ன நடக்கும்னா இவர்களுக்கு வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருப்பார். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் சனி உச்சமாயிட்டாருன்னா, சிம்ம லக்னத்துக்காரங்க மட்டும் சனி பலு வலுத்துட்டாங்கன்னா இவர்களுக்கு கடன்லேருந்து விடுதலையே கிடையாது. கடைசி வரைக்கும் கடன் இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால் சனியினுடைய உச்ச பலன் இப்படி தான் நடக்கும். சிம்ம லக்னத்துக்காரர்கள் பெரும்பாலும் இந்த சனி திசையில படாத பாடுபடுகிறார்கள். ரைட். இப்போது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வேற என்னெல்லாம் நடக்கும்? இப்போது திசையை பற்றி சொல்லிட்டேன், இதெல்லாம் தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. அப்போது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்குரிய புக்தி என்னென்ன, எந்த புக்தியில் என்ன நடக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், சூரிய திசையில் சனி புக்தியில் கம்பெனியில் பிரச்சனை வந்து வேலை போயிடும். கம்பெனியில் ஐயோ கோவப்பட்டனே, ஏற்று பேசிட்டேனே, ஐயோ வேலை விட்டு அனுப்பிடுவானுங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த பீரியடெல்லாம் அந்த பீரியட் தான் சூரிய திசையில் சனி. ஏன் இப்படி கோவப்பட்டீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. நீலாம் ஒரு மேனேஜர், உங்கள்கிட்ட வேலை பார்க்குறதுக்கு நான் எங்கன்னா போய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படக்குன்னு பேசிடுவீங்க. நீ ஒரு ஆள்னு இந்த மீட்டிங் வந்த பத்திரா, ஏன்டா திடீர்னு இப்படி பேசிட்ட? அந்த நேரம் உங்களை பேச வச்சிருச்சு சூரிய திசையில் சனி புக்தி. அப்போது இந்த பீரியடெல்லாம் இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு இந்த சுக்கிர திசையில் ராகு புக்தி கன்ஃபார்ம் டைவர்ஸ் எழுதி வச்சிங்க நண்பர்களே, பின்னாடியே வந்துட்டு இருக்கு. ஓலை நீங்கள் அனுப்ப போறீங்களா அவங்க அனுப்ப போகிறாங்கிறது மட்டும்தான் கேள்வி. அடுத்து சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு குரு புக்தி எழுதி வச்சுக்கோங்க, நல்லா சேர்த்துவீங்க. ஒரு ஆள் வந்து அழகாக வாங்குவாங்க, தேங்கனிக்கோட்டை பக்கம் தேக்கு மரம் வளர்த்தலாம், ஈரோடு பக்கம் ஈ ஈமு கோழி வளர்த்தலான்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து காசெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவான். சதுரங்க வேட்டை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும், இதெல்லாம் நடந்திருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, சதுரங்க வேட்டை என் வாழ்க்கையில் நடந்தது சார் அப்படின்னா நடந்துச்சா நடக்கலையா? உங்களை ஒருத்தர் சொல்லி ஏமாத்தினா ஏமாத்தலையா? இது பின்னாடிலாம் நீங்கள் நம்பிட்டு போயிருப்பீங்க. ஆக என் வாழ்க்கையில் வேறு என்னெல்லாம் நடக்கும்? எனக்கு இது நீங்கள் சொன்னதெல்லாம் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது சார். என் வாழ்க்கையில் எந்த தசா புக்தியில், எந்த திசை எந்த புக்தியில் கல்யாணம் ஆகும் சார் சொல்லுங்கள் சார். சொல்ல மாட்டேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, அதில் சொல்கிறேன். கீழே இருந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட பேசுவார்கள். டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உங்கள் உடனே ஃபோன் அடிங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.